ஹாய் காய்ஸ், இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு முக்கியமான தகவல் ஒன்று பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இங்கிலாந்துலேருந்து டைட்டானிக்னா நிறைய பேருக்கு எல்லாமே தெரியும். டைட்டானிக் பற்றி நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த தகவல் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. இங்கிலாந்துலேருந்து அமெரிக்காவுக்கு போகுது அந்த டைட்டானிக் கப்பல். அதில் வந்து மசாமி என்ற ஒரு நபர் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜப்பானை சேர்ந்தவர், ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர். அவர் மட்டும்தான் அந்த ஜப்பான் நாட்டிலேருந்து அவர் மட்டும்தான் அவர் ஏறி போகிறாரு. அவர் அமெரிக்கா போயிட்டு அமெரிக்காலேருந்து ஜப்பான் போகணும், அதனால் அவர் போகிறாரு. அந்த பயணத்தில் அவர் ஏறி போகிறாரு. போகும்போது அந்த கப்பல் வந்து தெரியும், பெரிய ஐஸ் பாறையில் மோதி உடஞ்சி உள்ளே முங்கிடும், கம்ப்ளீட்டாக உள்ளே முங்கிடும். அதில் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா தப்பிக்கிறார். அந்த ஒரு மனிதர் தப்பிக்கிறார். ஒரு கொஞ்சம் பேர் தப்பிச்சாங்க, ஒரு 200 சில்லற பேர் தப்பிச்சாங்க. அதில் இவரும் தப்பிக்கிறாரு. தப்பிச்சு என்ன பண்ணுறாருன்னா அமெரிக்கா போகிறாரு. அமெரிக்கா ஒரு இதை அறிக்கை வெளியிடுறாங்க, இந்த டைட்டானிக் கப்பல் முழுகில இத்தனை பேர் தான் தப்பிச்சாங்க, அதில் இவரும் ஒருத்தர்னு சொல்லி. அதில் இவர் வந்து தப்பிச்சு அங்கேருந்து அமெரிக்கா போயிட்டு அமெரிக்காவிலேருந்து ஜப்பான் போகிறாரு. ஜப்பான் போனோன்னு தான் அவருக்கு பெரிய இடியே காத்திருக்கு. ஜப்பான்காரங்க, ஜப்பானில் வந்து ஒரு சாமுராய் கொள்கை ஒன்று இருக்குது. சாமுராய் கொள்கை என்னென்னா, போர் வீரன். சாமுராய்னா ஒரு தைரியமாக இருக்கணும். ஒரு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து குழந்தைகளை பெண்களை தான் காப்பாற்றணும். நீ எப்படி பொழைச்சி வந்த, நீ குழந்தைங்கள பெண்களை தானே காப்பாற்றணும், நீ எப்படி பொழைச்சி வந்தேன்னு சொல்லி அவர் ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்க. நீ ரொம்ப கோழை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு ஏளனமாக பேசுகிறாங்க. அந்த டைமில் ஒரு 100 வருஷம் முன்னாடி. அப்போ வந்து அவரோட வேலையும் பறி போகுது. அவர் ரொம்ப மன வருத்தத்தில் ஆயிடுறாரு. ஏன்டா பொழைச்சோம் அப்படின்ற மாதிரி மன வருத்தத்தில் ஆயிடுறாரு. அவர் ஒரு கொஞ்சம் காலகட்டம் போது அதுக்கப்புறம் அவர் இறந்துடுறாரு. இறந்த உடனே என்ன ஆகுதுன்னா, அவர் ஒரு புக்கு டைரி எழுதி வச்சுருக்காரு வீட்டில். அது அவங்க ஒய்ஃபுக்கு தெரிய வருது. அதை பார்த்து படித்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பப்ளிஷ் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து அந்த டைட்டானிக்கில் அப்போ என்ன நடந்ததுன்னு சொல்லி பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதில் வந்து என்ன எழுதிருக்குன்னு நமக்கு தெரியல. ஆனால் வந்து அவர் வந்து அந்த டைமில் அங்கே இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, எப்படி அதை போராடி தன்னோட உயிரை வந்து காப்பாற்றிருக்கிறாருன்னு சொல்லி அதில் எழுதியிருக்கு. அது அப்போ வந்து அந்த டைமில் எல்லாம் அந்த ஜப்பான் ஃபுல்லாக அந்த ஊர் நாட்டு ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா பரவுது. அப்போ வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, இவர் வந்து உண்மையிலே கிரேட்டு தான், நம்ம இவரை தப்பாக நம்ம சொல்லிட்டோம், இவரை வந்து நம்ம இருக்கும்போது நம்ம அவதூறாக பேசிட்டோம்னு சொல்லி நிறைய பேர் மனம் திருந்துறாங்க. அதுக்கப்புறம் அந்த நாட்டில் அவருக்கு ஒரு நல்ல பேர் ஒன்று கிடைக்கிது. இதுதான் கைஸ் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இதை வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள் கூகுளில், உங்களுக்கே தெரியும். அவ்வளோதான் கைஸ், பார்ப்போம்.